தொடங்கலாமா?
ஆமாய்யா.
உங்களுடைய வாய்ப்பு. முதல் சொல், அதற்கான முதல் எழுத்து.
புற்று.
புற்று.
புகழ்.
புகழ். நான் நிச்சயம் சொல்லிடுவீங்கன்னு நினச்சேன். ஏன்னா முக்கியமான இரண்டு எழுத்துக்கள் வந்துருச்சு. நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற ஒரு சொல். பரவாயில்ல, எல்லாரும் இது ரொம்ப, இதுக்கு வேற மொழியில நமக்கு ஒன்றும் இதில் நம்ம பயன்படுத்துறதே இல்லை. வட சொல் இல்லை, நேரடியாக தமிழில் இந்த சொல்லை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ சொன்ன உடனே உனக்கு தெரிஞ்சிடும், ஐயையோ தப்பு பண்ணிட்டோன்னு. உங்கள் அணியை சேர்ந்தவங்களை கேட்போம். அது புழு புழுதி என்பது நான் நினைக்கிற சொல்.
புழுதி. புழுதி.
புழுதினா தெரியுமா என்ன?
குப்பை.
தூசி.
தூசி.
காத்தடிச்சா புழுதி பறக்குதுன்னு வாங்கல்ல, இது என்ன சொல் என்று பார்ப்போம். ஓ, புழுதி. சரி, அடுத்த சொல்ல முயற்சி பண்ணி பார்ப்போம்.
வீரன்.
வீரன்.
வீம்பு. வீம்பு.
வீம்பு, நல்ல சொல்.
வீரம்.
வீரம்.
வீழ்ச்சி.
மூன்று எழுத்து சொல். இதுவும் தவறிவிட்டது. என்ன சொல் என்று பார்ப்போம். வீச்சு தெரியும் இல்லையா? சரி, இறுதி வாய்ப்பு உங்களுக்கான மூன்றாவது சொல்.
கரம்.
கரம்.
கவலை.
கவலை.
கன்று.
கன்று.
கணினி.
கணினி, நல்ல ஊகம்.
கழனி. கழனி.
கழனி. இரண்டு மதிப்பெண்கள். கழனி என்றால் வயல், நிலம்.
வயல்.